நாற்பதாயிரம் ரூபா சொல்கிறீங்க. என்ன விலை கேட்டுட்டு இருக்கிறாங்க?
இருபத்தொம்பது வரைக்கும் கேட்குறாங்க.
இருபத்தி ஒம்பது வரை கேட்குறாங்க. என்ன விலை கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
முப்பத்தஞ்சு ரூபா கொடுக்கலாம்.
முப்பத்தி அஞ்சுனா கொடுத்தலாம். நல்ல தெளிவான கடாயாக இருக்குது. இன்னைக்கு என்ன அதாவது ஃபைனல் ரேட் என்ன விலைன்னா நீங்கள் கொடுப்பேன்னு சொல்லிட்டு கொடுக்கலாம்னு பார்க்குறீங்க.
முப்பத்தஞ்சு ரூபா கொடுக்கலாம்.
முப்பத்தஞ்சாயிரம் குறைஞ்சி கிடையாது. என்ன இட மதிப்புன்னு வரும்?
இடம் முப்பத்தஞ்சு ரூபா அவ்வளோ.
இது எப்படின்னா பல்லு பல்லு ஆட்டுக்கா எப்படி இல்லைன்னா பக்ரீத்து கொண்டு வந்துருக்கீங்களா?
பல்லு ஆறு பல்லு.
ரெண்டுக்குமே வந்துருக்கிறீங்க.
எலும்புல
ஏழுமலை. அதாவது இது ஒன்று தான் வளர்த்தீங்களா? இந்த மாதிரி நிறைய வளர்க்குறது உண்டா? மொத்தம் அங்கே ஒரு எட்டு குட்டி இருக்குது. சரிங்கண்ணா. எல்லாம் ஒரே ஆவரேஜ் பண்ணி கொடுக்கணும்னு பார்க்குறீங்களா? தனித்தனியாக கொடுப்பீங்களா?
தனியாக.
தனித்தனியாக தான். அதெல்லாம் சேர்த்து இதெல்லாம் தனியாவா? ஓகேங்கண்ணா. இது குட்டியாக வாங்கிட்டு போனீங்களா இல்லைன்னா நீங்கள் உற்பத்தி பண்ணதா?
வாங்கினது.
இங்கே வாங்கினது தானா? என்ன விலைக்கு வாங்குனீங்க?
நான் இருபத்தொம்பது ரூபாய்க்கு வாங்கினேங்க.
இருபத்தொம்பது ரூபாய்க்கு வாங்குனீங்க. ரெண்டு பல்லு இருபத்தொம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. இப்போ இதை வச்சு வர்க்கம் எடுத்துருக்கீங்களா? சரிங்க, ஓகேண்ணா. ஓகே. ஸோ கொடுத்துருக்கிறீங்க.
இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னேன்.
இருபத்தி ரெண்டு சொன்னீங்க, பதினேழு ஐநூறுன்னு கொடுத்துட்டீங்க.
ரெண்டு சொன்னேன். பதினேழு ஐநூறு.
இது எப்படின்னா வளர்ப்பு எப்படின்னா இப்படி மினு மினுன்னு வளர்த்துருக்கீங்க, எப்படி வளர்த்தீங்க?
இல்லை, அதோட இது அப்படிதான்.
இதோட பிரீடே தானா? என்ன பிரீடுன்னு இது?
இது நம்ம நாட்டு தானே. முடி நல்லா ஒட்டா வெட்டி இருக்கு.
நாட்டு ரகம் தானா? சரிங்கண்ணா. ஆ, என்ன தீவனம் வைக்கிறது உண்டு?
அதனால நம்ம
சரிங்கண்ணா. பொட்டு நாற்று இந்த மாதிரி வைக்கிறது உண்டு.
நாற்று அந்த மாதிரி
நமக்கு எந்த ஊருண்ணே?
நம்ம சாத்தூர்.
சாத்தூர். ஆனால் இது தடுப்பூசிலாம் போடுறது உண்டா?
அது முதல்ல இதுக்கு போடுவாங்க, ஆறு மாதம் ஒரு தடவை.
ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை போடணும். இந்த மாதிரி ஒரு குட்டி தான் வளர்த்தீங்களா, நிறைய குட்டி வளர்த்தீங்களா?
நம்மகிட்ட ஒரு ரெண்டு மூணு குட்டி இருக்கு.
ரெண்டு மூணு குட்டி இருக்குது. விற்பனை பண்ண கொண்டு வந்துட்டீங்க என்னண்ணே? சரிங்கண்ணே. இன்னைக்கு நிலவரம் எப்படின்னு இருக்குது? சந்தை நிலவரம்
இன்னைக்கு நல்லா குட்டி வரது நிறையா தான்.
குட்டி வரத்து நிறையா இருக்குது, பரவாயில்லையா? சரிங்க, ஓகே, நன்றி. கொண்டு வந்துருக்கிறீங்க தூத்துக்குடி. என்ன ரேட்டு சொன்னாங்க? ஜோடி முப்பத்தி அஞ்சு. ஒரு குட்டியா? ஒரு குட்டி
ஒரு பெரிய ஆடு முப்பதாறு முப்பது அந்த ரேஞ்சு.
முப்பது முப்பத்தி அஞ்சு அந்த மாதிரி ரேஞ்சில் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இதெல்லாம் எத்தனை பல்லு தம்பி? எல்லாமே ரெண்டு பல்லு. நீங்கள் மேய்ச்சலில் வச்சு வளர்த்தது தானா?
ஆமாம் ஆமாம், தோட்டத்தில் போட்டு வாங்க.
மே தோட்டத்தில் போட்டு வளர்த்துருக்கிறீங்க. மொத்தம் எத்தனை குட்டி இருக்குது இதில்?
இதில் இருபத்தி மூணு இருக்கு.
இருபத்தி மூணு இருக்குது. அதாவது பக்ரீத்துக்கு சேல்ஸுக்கு கொண்டு வந்துருக்கிறீங்க. எதுவும் கேள்வி கேட்டிருக்காங்களா?
இல்லை இல்லை, ஆமாம்
இன்னும் கேள்வி கேட்கலையா? அதாவது சரிங்க. ஏதாவது எல்லாமே வந்து நல்லா தெளிவாக இருக்குது. எல்லாமே கிடா குட்டி தான்.
ஆமாம், எல்லாமே கிடக்கு.
எல்லாமே கிடா குட்டி தான். அதாவது ஒரு வருஷம் பூர்த்தியான குட்டிகள்.
ஆமாம்.
சரிங்க. எட்டு ஐநூறு. அதாவது பதினெட்டு ஐநூறுக்கு வாங்கியிருக்கீங்க. பார்த்தீங்கன்னா பல்லு பார்த்தீங்களா மாமா?
பல்லு ரெண்டு பல்லு.
பல்லு ரெண்டு பல்லு. அதாவது குர்பானிக்கு வாங்கியிருக்கீங்க.
குர்பானி
குர்பானிக்கு வாங்கும்போது இந்த கொச்சை இல்லாமல் வாங்கணும் அப்படிம்பாங்களா, அது எப்படி பார்த்து தான் வாங்கியிருக்கீங்க?
கொஞ்சம் இல்லாமல் பார்த்து தான் வாங்கிடும்.
என்ன இட மதிப்பு கணக்கு பண்ணீங்க மாமா?
கணக்கு பண்ணி இதுன்னா ஒரு இருபத்தி ரெண்டு கிலோ இருபத்தஞ்சி கிலோக்குள்ளே இருக்கும்.
இருபத்தி ரெண்டு டு இருபத்தி அஞ்சு.
அஞ்சு கிலோ இருக்கும்.
அதை வந்து இதை பார்த்தீங்கன்னா ஒரு பங்குன்னு சொல்லுவீங்க, அதாவது மூணு பங்கு.
ஆமாம், ஒன்று வந்து ஏழைகளுக்கு கொடுக்கணும், ஒன்று சொந்த பந்தங்களுக்கு கொடுக்கணும், ஒன்று நமக்கு வீட்டுக்கு.
அது எப்படி மாமா வைப்பீங்க? ஆ ம் நமக்கு வீட்டுக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தெண்டு கிலோ தான் கணக்கு பண்ணி வந்தீங்களா, இல்லைனா எக்ஸ்ட்ரா வேணும்னு பார்த்தீங்களா?
இல்லை ஏதோ இருபது கிலோ தான்
இது இருபத்தெண்டு கிலோ. அதாவது நம்ம ஃபேமிலி சின்ன ஃபேமிலினா சின்னதாக பார்த்து பிடிச்சிக்கலாம். அதாவது இந்த மாதிரி கிடா வந்து பார்த்தீங்கன்னா பல் போட்டது தான் பிடிக்கணுமா, பல் போடாமே பிடிக்கலாமா?
பல் பல்லு போட ரெண்டு பல்லு தான் ஒரு ஒரு வருஷம் பூர்த்தி ஆயிருக்கும்.
ஒரு வருஷம் பூர்த்தியாக இருக்கணும்.
பூர்த்தி ஆயிருக்கும்.
அதோட வயசு ஒரு வயசு நிறைஞ்சிருக்கணும். அதாவது நிலவரம் எப்படி இருக்குது? சந்தை நிலவரம் சூடாக தான் இருக்குது.
அந்த நாளும் கொஞ்சம் சூடாக தான் இருக்கு.
அதாவது மொதல் என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
முதல்ல இருபத்தி நாலு ரூபா சொன்னாங்க.
சரிங்க.
நான் அப்படி எப்படி பேசி அந்த அன்னைக்கு கரெக்டாக பதினெட்டாயிரத்தி ஐநூறு.
ஆ, பதினெட்டாயிரத்தி ஐநூறுக்கு இந்த கடாயை வாங்கியாச்சு. சரிங்க, ரொம்ப நன்றி. ம், விலை சொல்கிறீங்க. சரிங்கண்ணே, என்ன விலை வந்தால் கொடுக்கலாம்?
இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுனா கொடுத்துடலாம்.
இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுனா தான் கொடுப்பீங்க.
இருபத்தி எட்டுனா
அதுக்கு குறைஞ்சி கொடுக்கறது இல்லை. என்னண்ணே கேட்குறாங்க?
ஆமாங்கண்ணே.
அதாவது இருபத்தஞ்சு வரை கேட்காங்க. இன்னும் ஒரு மூணு ரூபா வந்தால் தான் கொடுப்பேங்கிறீங்களா?
ரெண்டு ரூபா மூணு ரூபா வந்தா கொடுத்துடலாம்.
ரெண்டு ரூபா மூணு ரூபா வந்தால் கொடுக்கலாம். பல்லுண்ணே?
பல்லு நாலு வலுக்கு இப்போ தானே பல்லு ஏறுது.
பல்லு நாலு பல்லுலேருந்து இப்போ தான் பல்லு மேல் பல்லு ஏறிட்டு இருக்கு. ஆனால் இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்குது? சந்தை நிலவரம்னு பார்த்தா
சந்தையில் நல்ல பொருள் நல்ல ரேட்டு போகுதுண்ணே.
நல்ல பொருளுக்கு நல்ல விலைக்கு போயிட்டு இருக்கு. சரிங்கண்ணே. அதாவது இது என்ன மதிப்புன்னு பார்த்தா ஆ முப்பது கிலோ உறுதியாக விழும்.
இடம் மதிப்பு அதெல்லாம் முப்பது கிலோ விழுகுண்ணே. உறுதியாக விழுவும்.
சரிங்கண்ணே. நல்ல தோரணை, நாலு பல்லு தான் ஆகுது. கண் செவலை என்னண்ணே?
ஆமாண்ணே.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சரி, தோரணையான கடாவாக இருக்குது. என்ன விலை சொன்னீங்க, என்ன விலை கேட்டுட்டு இருக்காங்க?
ஏன்னா நாற்பது ரூபா சொல்கிறேன், இன்னும் விலை வைக்கலை.
நாற்பது ரூபா சொல்கிறீங்க, இன்னும் விலை வைக்கலை. என்ன மதிப்புண்ணே வரும்?
ஏன்னா மதிப்பு எப்படியும் கறி ஒரு நாற்பது கிலோ வரும்ண்ணே.
நாற்பது கிலோ உறுதியாக வரும்.
உயிர் ஆமாம், உயிர் எடைக்கு எண்பது கிலோ இருக்குது.
உயிரடைக்கு எண்பது கிலோ வரும்.
எண்பது கிலோ இருக்குது.
அதான் எடை போட்டு பார்த்துறீங்களா?
ஆமாம், எடை போட்டு தான் கொண்டு.
சரிங்கண்ணே. இது வந்து எப்படி நம்ம பல்லு பார்த்தீங்களா?
பல்லு ஆறு பல்லுண்ணே.
பல்லு ஆறு பல்லு. ஆட்டுக்கு உதவுமாண்ணே?
ஆமாம், ஆட்டுக்கு விட்ட கிடா தான்.
ஆ
ஆமாம், இப்போ கொஞ்சம் வயசாகிடுச்சு, அதனால
சரிங்க. நமக்கு எந்த ஊருண்ணே?
எனக்கு ஊர் ஏறலை.
ஏரல். ஏரல்லேருந்து கொண்டு வந்திருக்கிய. நல்லா கொம்பளெல்லாம் எண்ணெய் போட்டு விட்டு நல்லா முகலட்சணமாக இருக்குது. ஆட்டுக்கு யாரும் வந்து விருப்பப்பட்டு கேட்டாலும் கொடுப்பீங்களோ?
விலை பார்த்து அனுசரித்து கொடுக்கலாம்.
விலை பார்த்து அனுசரித்து கொடுக்கலாம். நல்லா தெளிவாக இருக்குது. அதாவது சந்தையில் வந்து இன்னும் விலை தீராமல் கேள்வி கேட்காம இருக்குதா?
கேள்வி கேட்காம இருக்கு.
கேள்வி கேட்காம இருக்குது. சரிங்கண்ணே. இப்போ வந்து இது என்ன ரேட்டுக்கு நீங்கள் எப்போ வாங்குனீங்க, எப்படி வாங்குனீங்க?
நான் வாங்கிக்கல எட்டாயிரம் ரூபா நாங்கள்.
எட்டாயிரம் ரூபான்னு வாங்குனீங்க.
ஆமாம், சின்ன குட்டியாக வாங்கினேன்.
சின்ன குட்டியில் வாங்கியிருக்கீங்க. ஓ, மூணு வருஷம் வளர்த்துக்கிறீங்க என்னண்ணே?
வாங்கி வளர்த்து மூணு வருஷம் வளர்த்துருக்கேன்.
சரிங்க, சூப்பர், ரொம்ப நன்றிங்க. ம், என்ன விலை சொல்கிறீங்க? இருபத்தி அஞ்சு சொல்கிறீங்க. என்ன விலை வந்தால் கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க? இருபத்தி அஞ்சு தானா? இருபத்தி எட்டு சொல்கிறீங்க, இருபத்தி அஞ்சுனா கொடுக்கலாங்கிறீங்களா? பல்லு பல்லு இன்னும் போடலை. அதாவது என்ன இட மதிப்புன்னு உழுவுது? உயிரடைக்கு நாற்பத்தஞ்சு கிலோ உறுதியாக வரும் என்னண்ணே? சரிங்க. எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க? தூத்துக்குடிலேருந்து வந்துருக்கிறீங்க. இது எப்படின்னா கை வளர்ப்பு வளர்த்ததா மேய்ச்சல் விட்டு வளர்த்ததா? கை வளர்ப்பு வளர்த்ததா. ஆனால் இந்த மாதிரி குட்டிகளை வளர்க்கும் போது சொல்லுங்கள், நீங்கள் என்ன விலைக்கு வாங்குனீங்க, எப்படி உண்டாக்குனீங்க?
வாங்கும்போது ஆறாயிரம் ரூபா, ஒரு மாதத்துக்கு ரெண்டாயிரம் ரூபா செலவு.
சரிங்க. ஒரு மாதம் ரெண்டாயிரம் ரூபா செலவு பண்ணியிருக்கீங்க. அதாவது கையறை தான் வச்சு வளர்த்துக்கிறீங்க. சரிங்கண்ணே, கையறை வச்சு தான் வளர்த்துக்க. மாதம் ரெண்டாயிரம் ரூபா செலவு. இப்போ வந்து கொம்பு உரி விட்டு வளர்த்துக்கிறீங்க என்னண்ணே? ரெண்டு புடுங்க புடுங்கியாச்சு. ஃபைனல் ரேட் என்ன கொடுப்பானே, என்ன விலை?
இருபத்தஞ்சி இருபத்தி நாலுனா கொடுத்துருவோம்.
இருபத்தஞ்சி இருபத்தி நாலுலாம் கொடுத்தலாம். சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர் குட்டி. எத்தனை குட்டிண்ணே கொண்டு வந்துருக்கிறீங்க? மொத்தம் முப்பத்தி மூணு குட்டி. எல்லாமே கிடா குட்டி தானே? எல்லாமே கிடா குட்டி தான். இன்னைக்கு நிலவரம்னு பார்த்தா எப்படின்னா அதுக்கு அதாவது பக்ரீத் விற்பனை நடந்துட்டு இருக்கு. இப்போ சின்ன குட்டிகள் கொண்டு வந்திருக்கீங்க, விற்பனை ஆகுதா?
பரவாயில்ல விற்கும் தம்பி.
பரவாயில்ல, விற்பனை ஆகுது. ஆனால் அதாவது சொல்லுங்க, எல்லாமே வந்து கிடா குட்டிகளாக கொண்டு வந்திருக்கீங்க. எத்தனை மாதம் இதை வளர்த்தா அடுத்த பக்ரீத் வரைக்கும் வளர்க்கலாமா இல்லை எப்படின்னு?
இது வந்து நான் அடுத்த பயிரில் ஒரு வருஷம் வளர்க்கணும்.
சரிங்க, அது வரைக்கும் வளர்க்கணுமா?
ஆமாம்,
அதுக்கு இடையிலே பெருசாகிடுமா?
பெருசாயிரும்.
பெருசாயிரும்.
ஆயிரும்.
ஆனால் இந்த மாதிரி குட்டி தேவைன்னா உங்கள் நம்பர் உங்களுக்கு வாய்ப்பு உண்டா?
ஒன்று தம்பி.
சொல்லுங்கண்ணே.
தொண்ணூத்தாறு ஐம்பத்தஞ்சு எண்பத்தி மூணு நாற்பத்தொன்று சைபர் நாலு.
ஆ சரிங்கண்ணே. ஆ ஆ இது எல்லாமே ஒரிஜினல் பொட்டு தானா?
ஒரிஜினல் போட்டு ஈரால் குட்டி நல்லா நல்லா இருக்கும்.
ஒரிஜினல் பொட்டு தான். எங்கே உள்ள குட்டிண்ணே?
ஈரால் பக்கம்.
ஈரால் பக்கம் உள்ள குட்டி நல்லா இருக்கும். சரிங்கண்ணே, நல்லா உண்டாகும்ண்ணே. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. நல்ல ஆட்டு பெரிய வம்ச பெரிய ஆட்டு பிள்ளைகள். சரிங்கண்ணே, ஓகே. ஆ ரெண்டு சேர்ந்து என்ன விலை சொல்கிறீங்க?
ரெண்டு சேர்த்து அறுபது ரூபா சொன்னேன்.
அறுபதாயிரம் சொல்கிறீங்க. என்ன விலை கேட்டால் கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
ஐம்பது ரூபா கொடுத்துடலான்னு ஒரு பதினாலாயிரம் இருக்கு.
ஐம்பது ரூபா ஃபைனலாக கொடுத்தலாம்னு பார்க்குறீங்க. இப்போ என்ன இட மதிப்பு வரும் ரெண்டு சேர்ந்து? இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ஐம்பது கிலோ வரும். கிலோ ஆயிரம் ரூபா கணக்கு. சுத்த கருப்பா?
சுத்த கருப்பு இது.
ஆ கரங்கடாய்க்கு வாங்கினா வாங்குவாங்க.
கருங்கடாய்க்கு எங்க வேணாலும் வாங்குவாங்க. கோயில் குளத்துக்கும் ஆகும்.
சரிங்கண்ணே. என்ன பல்லு பின்ன பார்த்து வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு நபால் பல்லு.
நாலு நாலு பல்லு தான்.
ஆமாண்ணே,
இது எப்படிண்ணே மேய்ச்சல் வளர்த்ததா கையற வச்சு வளர்த்ததா?
இது கையறை வச்சு வளர்த்து.
கையற வச்சு வளர்த்தது. சூப்பராக வளர்த்துருக்கீங்க. இன்னைக்கு ஃபைனல் ரேட்னா என்ன ரேட் கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
ஃபைனல் இருபது இருபது கொடுத்துடலான்னு பார்க்கேன்.
இது இதுனா கூட கொடுத்தலாம்.
ஆமா, கொடுத்துடலாம்.
நாற்பது ரூபா ரேட் வந்தாலும். சந்தை சம்பளம் இருக்கா? சந்தை சம்பளம் இருக்கா?
சந்தை இந்த வட்டம் ரொம்ப சவதம்.
ரொம்ப சம்மதமாக இருக்குது.
இல்லைன்னா இது ஐம்பது ரூபா ரேட்டுக்கு விற்க வேண்டியது
ஐம்பது ரூபா ரேட்டுக்கு விற்க வேண்டியது நாற்பது ரூபா ரேட்டுக்கு தான் விற்கணும்னு நினைக்கிறீங்க.
கேட்காங்க.
ஆ
அதனால இது எங்களுக்கு இது நட்டமாக தான் வரும் இந்த வட்டம்.
நட்டமாக தான் ஆகுது. இது நமக்கு எந்த ஊருண்ணே?
இது நமக்கு கோயில்பட்டி பக்கம் மேலப்பட்டி.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சரி இருக்கீங்கண்ணே.
அண்ணா சித்தப்பு
எத்தனை குட்டிண்ணே வாங்கியிருக்கீங்க?
வாங்கியிருக்கேண்ணே.
என்னண்ணே அஞ்சு குட்டி வாங்கியிருக்கீங்க.
அஞ்சு குட்டி
என்னென்ன விலைக்கு சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்க?
எண்பது ரூபா சொன்னாங்க, அறுபத்தி ரெண்டு ஐநூறு வாங்கி
அறுபத்தி ரெண்டு ஐநூறுக்கு வாங்கியாச்சு. எல்லாம் பல்லு போட்டால் பல்லு போடலையாண்ணே?
பல்லு போட்டதான்.
எல்லாமே பல் போட்ட குட்டி தான். இது எப்படி பக்ரீத் ஃபங்க்ஷனுக்கா?
ஆமாம்,
பக்ரீத்துக்கு ஒவ்வொன்றும் என்னென்ன இட மதிப்பு கணக்கு பண்ணி வாங்குனீங்க?
என்ன அந்த அளவுக்கு நமக்கு அனுபவம் கிடையாது.
அனுபவம் இல்லை. நமக்கு எந்த ஊருண்ணே?
ஏன் தூத்துக்குடி.
தூத்துக்குடி. சரிங்கண்ணா. அதாவது அஞ்சு கடை பக்ரீத்துக்கு தானே?
ஆமாம்,
சரிங்க. இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்குது? நிலவரம் சந்தை நிலவரம்
அந்த
நிறைய குட்டிகள் பார்த்தீங்களா? இல்லைன்னா இது மட்டும் தான் வாங்க வேண்டிய கட்டாயமா அப்படி எதுவும் இல்லைல்ல?
கூட வந்தவங்க வாங்கினாங்க, நான் கூட தான் வந்திருக்கேன்.
சரிங்கண்ணே. அப்படியா? சரிங்க சரிங்கண்ணே, சூப்பர். சொன்னீங்க, எவ்வளோ குறைச்சி கொடுத்தீங்க ரெண்டு கடையும் சேர்த்து? சரிங்க. அறுபது ரூபா சொல்லி நாற்பத்தஞ்சு ரூபா பதினஞ்சாயிரம் ரூபா குறைச்சி கொடுத்தீங்கல்ல. ஒவ்வொன்றும்
இழுவல்லண்ணே, ரொம்ப மோசம்.
என்னண்ணே சந்தை நிலவரம் இல்லை.
இழுவல்ல, சந்தை நிலவரம் இல்லை, ரொம்ப மோசம் இந்த வருஷம் பக்ரீத்து.
ஆ இந்த வருஷம் பக்ரீத்து. சரிங்கண்ணே. அதாவது எப்படி பல்லு போட்டால் பல்லு போடலையா?
இது இப்போ ரெண்டு பல்லு ஏறுது, இன்னும் பல்லு போடல.
ஆ இது பல்லே போடலை. என்ன இடமதி போடும்ண்ணே? ம் ரெண்டு சேர்த்து ரெண்டு சேர்த்து அறுபது கிலோ வரும். சரிங்கண்ணே. இப்போ வந்து அதாவது பதினஞ்சாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாண்ணே.
அதாவது இப்போ குட்டி நல்லா தெளிவாக இருக்கு. அது கொம்பு உருவியாச்சா?
ஆ உரியாச்சுண்ணே.
அது ரெண்டு புடுங்கு பிடிங்கிருக்கீங்க, ஒரு புடுங்கு பிடிங்கிருக்கீங்க. நமக்கு எந்த ஊருண்ணே?
அழகர்
மதுரை. மதுரை அழகர் கோயிலா?
ஆமாண்ணே.
அதாவது போன தடவை வாங்கும் போது என்ன விலைக்கு வாங்குனீங்க குட்டியை?
பதிமூணு ரூபாய்க்கு வாங்கணும்ண்ணே.
பதிமூணு ரூபாய்க்கு வாங்குனீங்க. அப்படின்னா விற்பனை கம்மி இல்லை என்னண்ணே?
ஆமாண்ணே.
சரிங்க சரிங்க.
இழுவ இல்லை, அப்புறம் என்ன பண்றது?
விற்பனை வாய்ப்பு இல்லை. எத்தனை கொண்டு வந்தீங்க?
ஆமா, வச்சு வச்சு ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ, ரெண்டு தான் கொண்டு வந்திருக்கீங்க.
மாத்தி விட வேண்டியது.
சரிங்கண்ணே, ஓகே.
இல்லையா?
ஆ, பன்னெண்டு ஐநூறு.
பன்னெண்டு ஐநூறு
எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, பன்னெண்டு ஐநூறு.
ஆ, பன்னெண்டு ஐநூறுக்கு வாங்கியாச்சு. இது எப்படி ப பக்ரீத்துக்கு தானா? பக்ரீத்துக்கு தானா? பக்ரீத்துக்கு தான். என்ன இட மதிப்பு வரும்?
எடை மதிப்பு வந்து பதினஞ்சு கிலோவுக்கு மேலே வரும்.
பதினஞ்சு கிலோக்கு மேலே வரும். அப்படின்னா நம்மளுக்கு லாபம் தானா?
லாபம் தான்.
லாபம் தான். இன்னைக்கு நிலவரம் எப்படின்னு இருக்கு? எத்தனை ஆடு பார்த்தீங்க, எப்படி இது பிடிச்சது?
நிலவரம் இது வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கு வியாபாரம், அதெல்லாம் பார்த்தோம்.
ஆ, அதனால பார்த்து வாங்கியாச்சு.
ஆமாம்,
சரிங்க, ரொம்ப நன்றிங்க. நீங்கள் சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
சந்தை நிலவரம் இன்னைக்கு கொஞ்சம் கம்மி தான்.
கொஞ்சம் கம்மி தான். சரிங்கண்ணே. ஆ, குட்டியா பொட்டை குட்டியா?
ரெண்டு கடா குட்டி.
ரெண்டு கிடா குட்டி, மற்ற எல்லாம் பொட்டை குட்டியா? எந்த ஊர்லேருந்து வந்து வாங்க வந்துருக்கீங்க?
நான் சொன்னாலும்
சரிங்கண்ணே. ஒவ்வொரு குட்டியும் என்னென்ன விலை வந்துச்சு?
ஒவ்வொரு குட்டி ஏழு ரூபா.
ஒரு குட்டி ஏழாயிரம் ரூபா கணக்கு வந்துட்டு. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிய?
அவங்க ஒம்பது ரூபா சொன்னாங்க, ஏழு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
ஒம்பது சொன்னாங்க. சரிங்கண்ணே. அது ரெண்டாயிரம் ரூபா குறைச்சி வாங்கியிருக்கீங்களா? சரிங்கண்ணே. செலவு வேறு இருக்கு. எவ்வளோண்ணே?
குட்டிக்கு நூறுரூவா பேட்டை.
குட்டிக்கு நூறுரூவா பேட்டை.
ஆமாம், வண்டி கொண்டு போகிறதுக்கு நூறுரூவா.
வண்டிக்கு ஒரு குட்டிக்கு நூறுரூவா. ஒரு குட்டிக்கு இரநூறுவா செலவாயிருது. ரெண்டு சுத்த கருப்பு வாங்கியிருக்கேண்ணே. சரிங்கண்ணே. ஆனால் இதெல்லாம் இப்போ எத்தனை மாதம் வளர்த்தா பருவத்துக்கு வரும்?
ஒரு மூணு மாதம் வளர்த்தா பருப்பு தான்.
மூணு மாதம் வளர்க்கணும். கொண்டு போனோன்னா தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் போடுவீங்களா?
ஏன்
தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் போடுவீங்களா?
தடுப்பூசி போடுவோம்.
தடுப்பூசி போடணும், பூச்சி மருந்து போடணும். போட்டால் குட்டி நல்லா எந்திரிச்சு சொன்னோன்னே. சரிங்கண்ணே. அதாவது இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்குது? ஏழாயிரம்னா ரேட்டு கூடவா குறைவா?
இன்னைக்கு ரேட்டு கூட தான்.
இன்னைக்கு ரேட்டு கூட தானே. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. அண்ணா, மொத்தம் எத்தனை பிடிச்சிருக்கிறீங்க?
என்ன மொத்தம் பதினஞ்சு.
மொத்தம் பதினஞ்சா? சரிங்கண்ணே. எல்லாமே எப்படிண்ணே பக்ரீத்துக்கா எப்படி?
பூரா ஆடு தான்.
ஆடுகளா? வளர்ப்புக்கானே?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
வளர்ப்புக்கு. எந்த ஊரில் கொண்டு போறீங்க?
பசு
பசு தானே கொண்டு போ. ஆனால் இதெல்லாம் எப்படி பல்லுலாம் எப்படிண்ணே?
பல்லு ரெண்டு பல்லு நாலு பல்லு.
ரெண்டு பல்லு நாலு பல்லு. அப்புறம் வளர்ப்புக்கான போகுது? வளர்ப்புக்கு. சரிங்கண்ணே. அதாவது இந்த செம்பரியும் வளர்ப்புக்கு தான் போதா?
ஆமாண்ணா, செம்பியா போட்டு பொட்டையாடு.
பொட்டையாடு. பொட்டையாடு வ வளர்க்கையானே?
ஆமாம், எல்லாம் மேட்ச் வச்சு
மேய்ச்சல் முறையா எப்படிண்ணே? மேய்ச்சல் முறை தான். சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சரிண்ணே. என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
பதினேழு ரூபா சொன்னாங்க, பதினாலு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
சரிங்க. பதினாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்களா? சரிங்க. செனை உண்டா? செனை உண்டா?
நூறுரூவா.
செனை செனை உண்டான்னு கேட்டேன். நிறைய செனை. பல்லு?
பல்லு நாலு.
பல்லு நாலு பல்லு. இன்னும் எத்தனை வருஷம் கையில் வச்சுக்கலாம் இந்த ஆட்டை?
நம்ம வச்சிருக்கிறத பொறுத்த பத்து வருஷத்துக்கு கூட வச்சுக்கலாம்.
பத்து வருஷம் கூட வச்சுக்கலாம். மேய்ச்சல் முறையா கையறையானே?
மேட்சம்
மேய்ச்சல் முறை தான். இன்னைக்கு சந்தை நிலவரம், அதாவது பக்ரீத் சந்தை எப்படி இருக்கு?
மாறா தான் இருக்கு.
சுமாராக தான் இருக்கு. அதாவது ஆடு வாங்கினால சுமாராக இருக்கா, இல்லைன்னா கிடாய்கள் ரேட்? கிடா குட்டிகள் தான். கிடா குட்டிகள்லாம் கூட வரும். ஆடானா கொஞ்சம் சுமாராக இருக்கு. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பரான ஆடா பார்த்து வாங்கிட்டிய. நல்ல கரும்பு இருக்கு. இருபத்தி மூணுக்கு வாங்கியிருக்கீங்களா? என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க? இருபத்தி ஆறு சொன்னாங்க. இருபத்தி ஆறு சொன்னாரு, இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. இன்னைக்கு நிலவரம் எப்படின்னு இருக்கு சந்தை நிலவரம்? பரவாயில்ல. இது பல்லு? பல்லு ஆறு பல்லு. சரிங்கண்ணே. அதாவது என்ன இட மதிப்பு வரும்?
ஆட்டுக்கு, எடைக்கு கிடையாது, ஆட்டுக்கு. ஆட்டுக்குங்க இந்த தோரணை என்னண்ணே? சரிங்கண்ணே.